கந்த சஷ்டியும் கந்தவேல் கடவுளும். என்னது? கந்த சஷ்டியும் கந்தவேல் கடவுளும். அன்புக்குரியவர்களே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வதி வேலா என்று தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானுடைய பாதத்தை சிக்கன பற்றி அவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல வாழ்க்கையில் நாம் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற முடியும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு உன்னத பெருவிழா திருவிழா சஷ்டி. பொதுவாக அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அண்ணாமலையார் சன்னதியில் காட்சி தந்ததும், கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகப்பெருமானுடைய பெருமையை நா தழுக்க தழுக்கச் சொன்னதும், நம்முடைய பாம்பன் சுவாமிகள் 6666 பாடல் கொண்டு சண்முக கவசத்தையும் நோய் தீர்க்கும் மருந்தான குமார தவத்தையும் சொன்னதையும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளல் பெருமானை மனதில் நிறுத்தி வயலூர் வள்ளல் முருகனை இந்த மண்ணில் பரப்பிய வாரியார் சுவாமிகள் முருகப்பெருமானை சொல்ல சொல்ல நம் சிந்தையெல்லாம் குளிர்ந்து போகும். அப்பேற்பட்ட முருகக் கடவுளுக்கு மகோ உன்னதமான பெருவிழா கந்த சஷ்டி பெருவிழா. பொதுவாக தமிழன் எல்லாத்துக்குமே ஒரு பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரத்தை பின்னணியோடு இணைத்து வைத்தான். சஷ்டிக்கு பெருவிழாவுக்கு விரதம் இருப்பது எப்படி என்பதை எங்கு பார்க்க வேண்டுமென்றால், திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் வீற்றிருக்கும் அந்த முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். அந்த 6 நாள் பெருவிழாவில் அகில உலகத்திலிருந்து முருகபக்தர்கள் வந்து கடலில் நீராடி விடிய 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 முருகாவினுடைய மந்திரத்தை சொல்லி அப்படியே 6 நாள் விரதம் இருப்பாங்க. சில பேர் கதிரவன் மறைவுக்கு பிறகு இலை போட்டு சாப்பிடுவாங்க. சில பேர் வெறும் பழச்சாறு மட்டும் சாப்பிடுவாங்க. சில பேர் ஒருவேளை மண் சோறு மட்டும் சாப்பிடுவாங்க. இப்படி விதவிதமாக அந்த கடலினுடைய குளிர்ச்சியும் இந்த பக்தர்களுடைய வெப்பமாகிய அந்த பசியிலும் சேர்ந்தும் தகதகக்கக்கூடிய மகோ உன்னதமான காட்சியை திருச்செந்தூரில் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய சிறப்பை இந்த சஷ்டி பெருவிழாவில் நம்மெல்லாம் சிந்திக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். முருகு அப்படின்னாலே அழகு அப்படின்னு தான். தமிழ்கடவுள் வள்ளி தெய்வானை, வள்ளலுக்கு வாய்த்த வள்ளல், தெய்வ சிகாமணி, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன், இப்படி அவர் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன் தெய்வ சிகாமணி? ஒரு வார்த்தையில் விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. முருகன் எங்கே இருப்பார்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அப்போ குன்றுக்குரிய கடவுள் யார்? முருகன். இப்போ மலை இருக்கிறது, ஒரு குன்று இருக்கிறது, அதற்கு மேலே முருகன் நிற்கிறாரு. அவர் பாதத்துக்கு கீழே தான் குன்று இருக்கு. அப்போ அந்த பாதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மலை, குன்று, கல்லிலிருந்து எல்லா தெய்வங்களும் செதுக்கப்படுகிறது. அப்படி தெய்வத்துக்கெல்லாம் மேலானவன், அதனால்தான் சிகை போன்றவன், அதனால்தான் தெய்வ சிகாமணி.
அது என்ன வைதாரையும் வாழ வைப்பான்? இப்போ நம்ம ஒருத்தன் எதிரியை கூட மன்னிச்சிருவோம், நம்மளை அபச்சாரமாக அசிங்கமாக திட்டினவனை மன்னிக்கவே மாட்டோம். ஆனால் கந்தபுராணத்தில் என்ன சொல்கிறாங்க? கடைப்பல் முளைக்காத பாலகனிவன், காற்சிலம்பு அணியாதவன், நடை பயில்பவன் என்று ஏளனம் பேசிய சூரனை அழிப்பதற்கு பதிலாக அருள் பாலித்து சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னை வைத்தவனை கூட வணங்கச் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவன் முருகன். யாரெல்லாம் முருகனை வணங்குறாங்களோ சஷ்டியில சேர்த்து சூரனையும் சேர்த்து வணங்குறாங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா? அப்பனுக்கே பாடம் சொன்னா ஏன் பிரம்மா படைப்பு கடவுள் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்திற்கு விளக்கம் சொல்ல தெரியல. காரணம் என்ன? ஆணவம், அகங்காரம். அதை அழித்து ஓம் என்கின்ற மந்திரத்தின் பிரணவ மந்திரத்தின் பொருள் சொல்ல அப்பனையே கைகட்டி பாடம் கேட்க வைத்த சுப்பன் சுவாமி மலையில். இன்னொரு சிறப்பு, சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும். இதை ஓராயிரம் முறை நான் சொல்லியிருக்கேன். அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த பழமொழி. கந்த சஷ்டியில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தா திருமணமாயி பிள்ளைப்பேறு இல்லாத பெண்களுடைய அகப்பையான கருப்பையில் கரு வரும், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இப்பேற்பட்ட இந்த விசேஷம் நான் ஒன்று சொல்றேன், இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். திருப்பதிக்கு போறாங்க எல்லோரும், அந்த பெருமாளை தரிசித்து புரட்டாசியில விரதமிருந்து பிரசாதம் வாங்கி வருவாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு பெருமாளுடைய இருதயத்துல வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமியினுடைய சந்தனம் கிடைக்கும். அதை பேருன்னு நினைச்சு வாங்கிட்டு வருவாங்க. நீங்க பழனிக்கு போனீங்கன்னா அந்த ஆண்டிக்கோலத்தில் இருந்த முருகப்பெருமானுக்கு சுத்தக்கூடிய உடையினுடைய ஒரு பகுதியை அப்படி வெட்டி வெட்டி மறுநாள் முக்கியஸ்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் பத்திரமா வச்சுப்பாங்க. இப்போ ஒவ்வொரு கோவிலுக்கு போனால் ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள்கிட்ட கிளி வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சு சில பேர் பூஜை செய்வாங்க. ஆனால் திருச்செந்தூரில் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பன்னிருகை வேலப்பனினுடைய தோற்றமாக இருக்கக்கூடிய பன்னீர் இலையில அப்படியே இந்த 6 கோடு இருக்கும், 6 2 12, அவருடைய கரத்தாலேயே அந்த திருநீரை வாங்கி நெற்றியில பூசி முருகன்கிற மந்திரத்தை அடிநாதத்திலே நமக்கு எதுவும் கந்த சஷ்டி கவசமோ குமாரத்தவரமோ இல்லது சண்முக கவசமோ கந்தர் அனுபூதியோ சொல்ல தெரியாட்டியும் பரவாயில்லையா, கந்தவேல் கடவுளே உன்னையன்றி ஒரு தெய்வத்தையும் நான் நம்புகிறேன்னு நம்முடைய மனதார முருகப்பெருமானை நினைச்சு அந்த திருநீரை பூசினா சர்வ லோக நிவாரணி அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட முருகப்பெருமானை இந்த கந்தசஷ்டி பெருவிழாவில் நினைப்போம், துதிப்போம், ஆனந்தம் பெறுவோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.